When? How long can we take mistakes from themselves?
மீண்டும் ஒருமுறை ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தேசிய இளைஞர் மன்றத்திலிருந்து பணத்தை எடுத்து அவருடைய தேர்தல் பிரச்சாரங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு பயன்படுத்தி இருக்கின்றார் என்ற அடிப்படையில் இப்போது ரணில் விக்ரமசிங்க மீதும் குற்றங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு தங்களுடைய வீட்டை பறிக்க வேண்டாம், அத்தோடு தங்களுடைய சிறப்புரிமைகளை ரத்து செய்ய வேண்டாம் என்ற அடிப்படையிலே இப்போது Mahinda Rajapaksa தரப்பு நீதிமன்றத்தை நாடி இருப்பதாகவும் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் இரவிரவாக எதிர்க்கட்சிகள், குறிப்பாக 12 எதிர்க்கட்சிகளுடைய தலைவர்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பது பற்றி ஒரு மர்ம வீட்டிலே கலந்துரையாடல் இடம்பெற்றதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த ரணில் விக்ரமசிங்க ஒரு கருத்தொன்றை ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த அரசாங்கமானது இளைஞர் மன்றங்களையும் இளைஞர் சம்மேளனங்களையும் குறிப்பாக தங்கள் பக்கம் இழுக்க முயற்சிக்கின்றார்கள், அரசியல் மயப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். தன்னுடைய காலத்தில் இன்றைக்கு ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னர் தான் இளைஞர், அதாவது தேசிய இளைஞர் மன்றம் உருவாக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த தேசிய இளைஞர் மன்றம் தன்னுடைய அப்போதைய இளைஞர்களுடைய கோரிக்கை கிணங்க தன்னால் உருவாக்கப்பட்டது என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க சொன்னது மாத்திரமல்லாமல் இதுவரையிலே இந்த தேசிய இளைஞர் மன்றங்களானது சுயாதீனமாக இயங்கி வந்தது. இதிலிருந்து பல தொழிலதிபர்கள், பல தலைவர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆனால் இப்போது இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் இந்த தேசிய இளைஞர் மன்றங்களை, குறிப்பாக இளைஞர் சம்மேளனங்களையும் இளைஞர் மன்றங்களையும் முடக்குகின்ற செயலாக இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த அரசாங்கமானது இந்த சோசலிச இளைஞர் மன்றம் என்ற ஒன்றை உருவாக்குவதற்காக இளைஞர் ஒன்றியங்களை நிலைகுலைக்கின்ற தன்மையை காணப்படுகின்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் மீது விமர்சனங்களை முன்வைத்திருந்தார் ரணில் விக்ரமசிங்கே. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இளைஞர், அதாவது இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக இருக்கின்ற எரங்க குணசேகர் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கே இளைஞர் மன்றங்களை வைத்துக் கொண்டு, தேசிய இளைஞர் மன்றங்களை வைத்துக் கொண்டு செய்த வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியும். குறிப்பாக தன்னுடைய, அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே தன்னுடைய சொந்த ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிடுவதற்காக தனக்கு செலவழிப்பதற்காக அந்த தேசிய இளைஞர் மன்றங்களிலிருந்து பணம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி பல தொகையான பணம் எடுக்கப்பட்டு இவருடைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றது. எனவே மிக விரைவிலே இது சார்ந்த விசாரணைகள் இடம்பெறும் என்பதையும் இந்த இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் ரணில் விக்ரமசிங்க காலத்திலேதான், அதாவது கடந்த காலம் இந்த ஐக்கிய தேசிய கட்சியானது அத்தனை இளைஞர் மன்றங்களையும் தங்கள் பால் ஈர்த்திருந்தார்கள். பல இளைஞர் மன்றங்களினுடைய தலைவர்களை தங்களுடைய கட்சி உறுப்பினர்களாக மாற்றியிருந்தார்கள் என்ற அடிப்படையிலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே மிக விரைவிலே ரணில் விக்ரமசிங்க சார்ந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது, இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமை ரத்து செய்யப்பட போகின்றது, சிறப்புரிமை இல்லாத ஒழிக்கப்பட போகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதற்கு காரணம், கடந்த 30ஆம் தேதி இது தொடர்பாக ஒரு வர்த்தமானி ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருந்தது. இந்த முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சிறப்புரிமை சட்டம் மூலம் அல்லது உரித்து சட்டம் மூலம் நீக்கப்படுதல் என்ற அடிப்படையில். எனவே அதற்கான விவாதங்களும் கடந்த 7ஆம் தேதி அன்று இடம்பெற்றிருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது முதலாவது விவாதம். எனவே மிக விரைவிலே முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமைகள் பறிக்கப்பட போகின்றது. அப்படி பறிக்கப்பட்டால் எப்படியான உரிமைகள் என்று பார்க்கின்ற போது அவர்களுடைய வீடுகள் பறிமுதல் செய்யப்படும். அதோடு அவருடைய பிரத்யேக செயலாளர்களுக்கு செல்கின்ற கொடுப்பனவுகள் பறிமுதல் செய்யப்படும். அதோடு அவர்களுக்கு மேலதிகமாக வழங்கப்பட்டிருக்கின்ற வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும். பல சலுகைகள் பறிமுதல் செய்யப்படும். ஆனால் அவர்களுடைய மாதாந்த கொடுப்பனவு 97,000 ரூபாய் வரையிலே வருகின்றதாம். அது அப்படி அவர்களுக்கு செல்லும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதோடு அந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பும் ஓரளவு குறைக்கப்படும் என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு குறைக்கப்படாது, மாறாக பாதுகாப்பு உத்தியோகத்தர்களினுடைய எண்ணிக்கை குறைக்கப்படும் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதனால் அச்சம் கொண்டிருக்கின்ற ராஜபக்ச தரப்பு தங்களுக்கு இப்போது ஆபத்து இருக்கின்றது என்ற அடிப்படையிலே குறிப்பாக ராஜபக்ச தரப்பு இந்த விடயத்தை கையிலே எடுத்திருப்பதாகவும், அதுவும் உயர் நீதிமன்றத்தை நாடி அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்வதற்கு இப்போது மஹிந்த தரப்பு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது. ஒருவேளை இன்றோ அல்லது நாளையோ இந்த அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்படலாம். குறிப்பாக இந்த சட்டமூலத்தை நீக்குவது தொடர்பாக, இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் உரித்து சட்டமூலத்தை நீக்குவது தொடர்பாக வந்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு அதற்கு எதிர்த்து இப்போது அவர்கள் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்ய போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்காக இப்போது முன்னாள் ஜனாதிபதிகள் அதாவது Mahinda Rajapaksa தரப்பு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த சட்டமூலம் நிறைவேறினால் நாங்கள் வீட்டை விட்டு வெளியேற தயார், எங்களுடைய ஊருக்கே சொந்த ஊருக்கே நாங்கள் செல்ல தயார் என்பதை இந்த நாமல் ராஜபக்சவும் தெரிவித்திருந்தார். அத்தோடு Mahinda Rajapaksa கூட ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றிலே தெரிவித்திருந்தார். அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் ஊருக்கு சென்று விடுவேன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். எனவே இப்போது அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட போகின்றது என்ற விடயமும் வெளியாகி இருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது GL Peiris, இவர் GL Peiris என்பவர் இலங்கையினுடைய தற்போதைய காலகட்டங்களில் அரசியலமைப்பிலே மிக மிக பங்காற்றிய ஒரு நபராக இருக்கின்றார். இந்த GL Peiris Sri Lanka Podujana Peramuna, அதாவது மொட்டு கட்சி உருவாக்கத்திலே மிக முக்கியமான நபராகவும், அந்த மொட்டு கட்சியோடு சேர்ந்து பலகாலம் பயணித்துக் கொண்டிருந்து பின்னர் கோட்டாபயனுடைய வரவின் காரணமாக ஏற்பட்ட பிளவு காரணமாக அதை விட்டு விலகி இப்போது தனியாக சென்றிருக்கின்றார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் பாராளுமன்றம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. GL Peiris போன்றவர்களுக்கு பாராளுமன்ற மக்கள் செல்வதற்கு ஆணையை வழங்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது GL Peiris அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நகர்ந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கொழும்பிலே இருக்கின்ற GL Peiris அவர்களுடைய வீட்டிலே, அதுவும் இரவு வேளையிலே 12 அரசியல் கட்சி, அதாவது பிரதானமான எதிர்கட்சிகள் என்று சொல்லப்படுகின்ற 12 அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள் சந்தித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த அரசாங்கம் எதிர்கட்சிகளை நசுக்குகின்றது, எதிர்கட்சிகளை இல்லாதொழிப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவற்றை எதிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக எதிரணியினர் ஒரு கூட்டணியாக அமைய வேண்டும் பாராளுமன்றத்துக்குள்ளே. எனவே தலைமைகளை கடந்து, அதாவது ஒரு பிரத்யேக தலைமை என்பதை கடந்து செயற்பாட்டு ரீதியாக ஒரு கூட்டணியாக இந்த எதிரணியினர் இயங்க வேண்டும் என்பதுதான் தங்களுடைய கருத்து என்பதை இப்போது ஜிஎல் பீரிஸ் முன்வைத்திருக்கின்றார். எனவே ஜிஎல் பீரிஸ் தலைமையிலே இப்போது பல எதிரணியினர் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான தமிழர் தரப்பு அல்லது தமிழ் பேசுகின்ற தலைமைத்துவங்கள் என்று பார்க்கின்ற போது மனோ கணேசன் அவர்கள், தமிழர் முற்போக்கு கூட்டணி சார்ந்து மனோ கணேசன் அவர்கள் கலந்து கொண்டிருப்பதாகவும், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் சார்ந்து ராவ் ஹக்கீம் அவர்கள் கலந்து கொண்டிருப்பதாகவும், மற்றும் ரிசார்ட் பதியுதீன் அவர்கள் கலந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக 12 மிக முக்கியமான எதிரணியினர். ஆனால் இதிலே சஜித் பிரேமதாச கலந்து கொள்ளவில்லை. சஜித் பிரேமதாச தரப்பு கலந்து கொண்டதாக சொல்லப்படுகின்றது. அதோடு ராஜபக்சக்கள் தரப்பு கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே இந்த ஜிஎல் பீரிஸினுடைய நடவடிக்கைகள் காரணம் ஒரு பேராசிரியர், சட்ட வல்லுநர், எனவே இவருடைய நடவடிக்கைகளினால் எல்லோருமே ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் எதிரணியினர் இப்போது ஒரு கருத்து, அதாவது எதிரணியினர் இந்த அரசாங்கத்தை எதிர்ப்பது சார்ந்து ஒரு மையத்திலே இப்போது இணைகின்றார்கள். குறிப்பாக தேசியவாதிகள் என்று சொல்கின்றவர்களும் சரி, அத்தோடு நாங்கள் நடுநிலையானவர்கள் என்று சொல்கின்றவர்களும் சரி, ஒரே திசையில் இணைகின்றார்கள். இதில் ராஜபக்ச தரப்பாக இருக்கலாம், உதயகம்மன்பில விமல் வீரவன்ச தரப்பாக இருக்கலாம், சஜித் தரப்பாக இருக்கலாம், இப்போது இந்த ஜிஎல் பீரிஸ் தரப்பாக இருக்கலாம், எல்லோருமே ஒரே ஒரே புள்ளியிலே இணைகின்றார்கள் இந்த அரசாங்கத்தை எதிர்த்தல் என்ற விடயத்திலே. எனவே அரசாங்கத்தை எதிர்த்தல் அல்லது தங்களை தக்க வைத்துக் கொள்ளல், மக்களுக்கு சேவையாற்றுதல் என்ற விதமாக இப்போது எதிரணியினர் பாராளுமன்றத்துக்குள்ளே கூட்டணி இணைய போகின்றார்கள். தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகளுடைய நிலைப்பாடு என்ன என்பது இன்னும் சொல்லப்படவில்லை. ஆனாலும் இந்த ஏனைய கட்சிகள் எல்லாம் இணைந்து, ஏனைய பிரதானமான எதிரணியினர் எல்லாம் இணைந்து பாராளுமன்றத்துக்குள்ளே கூட்டணி ஒன்று அமைப்பதற்கான ஒரு ஏற்பாடும் இப்போது இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிக விரைவிலே இது அமையப்பெறும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு முன்னாள் ஜனாதிபதிகளுடைய காலத்திலே பல்வேறு தொகையான நிதிகள் இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பல தொகையான பலதரப்பட்ட தேவைகள் என்று சொல்லிக்கொண்டு அரசியல் செல்வாக்குகளையும் பயன்படுத்தி முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பணம் இன்னும் திருப்பிச் செலுத்தப்படவில்லை. கிட்டத்தட்ட 200 கோடிக்கு மேற்பட்ட, அதாவது 200 கோடி என்பது முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு சென்று புலமை பரிசில், வெளிநாட்டு புலமை பரிசிலுக்காக 200 மில்லியன் வரையிலே செலவழிக்கப்பட்டிருக்கிறதா. ஆனால் பணம் பெற்ற முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் என்றால் அது மிக பெரும் தொகையான பணத்தை பெற்றிருக்கின்றார்கள். யாரும் திருப்பிச் செலுத்தவில்லை. எனவே மிக விரைவிலே அவர்களுக்கு சிவப்பு கடிதம் அனுப்பப்பட்டு அவர்களுடைய பணம் மீள பெறப்பட போகின்றது. எல்லோருமே பணத்தை கட்ட வேண்டிய நிலை வரப்போகின்றது என்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிக விரைவிலே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கிட்டத்தட்ட 2006 முதல் பணம் பெற்றிருக்கின்றார்கள், இன்னும் திருப்பிச் செலுத்தவில்லை என்று சொல்லப்படுகின்றது.
அத்தனை, அதாவது Mahinda Rajapaksa காலத்திலிருந்து ரணில் விக்ரமசிங்க காலம் வரையிலே அவர்கள் பணம் பெற்றிருக்கின்றார்கள், யாரும் திருப்பி செலுத்தவில்லை. எனவே எல்லோருமே மிக விரைவிலே அதை செலுத்த வேண்டும். அவர்களுக்கு சிகப்பு கடிதங்களும் அனுப்பி வைக்கப்பட போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யாரெல்லாம் இந்த பெயர் விவரத்திலே இருக்கின்றார்கள் என்பது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.